சங்கீதம் 34வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தை வாசிங்க. நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்கள் எல்லா உபத்திரவங்களுக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு சங்கீத பகுதி இருக்கிறது, அதுதான் அதிகமாக நான் வாசித்தது உண்டு. அல்லேலூயா. இந்த ஏழை கூப்பிட்டேன், என் இடுக்கண்கள்லாம் என்னை என்ன செஞ்சார்? நீங்களாக்கி, என் கூப்பிடும் சத்தத்தை கேட்டு என்னை எல்லா இடுக்கங்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சொல்லப்படுகிறது, இந்த வசனத்தை ஒருக்க கூட வாசிங்கள். 17ஆம் வசனம். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கேட்கிறார், நான் கூப்பிட்டேன். எப்படி? நான் கூப்பிட்டேன், நான் சத்தத்தை உயர்த்தி தேடினேன், யாருமே வரல. அல்லேலூயா. யாரே காணலே நான் சொல்லல. ஏசாயா 50வது அதிகாரம் 2வது வசனம், அதனுடைய மொத பகுதியை வாசிங்க. நான் வந்தேன், இயேசு வந்தாரு, இயேசு வந்துடுகிறார், இயேசு நம்ம கூட இருக்கிறார், வாழ்க்கையில இருக்கிறார். வந்தபோது ஒருவனும் இல்லாமல் போனதென்ன, நான் கூப்பிட்ட போது மறு உத்தரவு கொடுக்க ஒருவனும் இல்லை. நான் பேசும் பொழுது என் கூட பேச ஒருவனும் இல்லாமல் போனதென்ன. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க காணலேன்னு சொல்லல, இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆனா அவங்க பேச வரல. அல்லேலூயா. இயேசு பேச ஆசைப்படும் போது பேச வரல. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கூப்பிட சத்தத்தை கேட்ட பொழுது கூப்பிட சத்தத்தை செவி கொடுக்க வரல. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் நீதிமானுடைய சத்தத்தை கேட்டு எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியா சத்தத்தை கேட்கும் பொழுது நம்முடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்க வேண்டும் என்கிற வாஞ்சை, நம்முடைய விருப்பத்தை ஆண்டவர் கேட்க வேண்டும் என்கிற வாஞ்சை, நம்முடைய காரியத்தை ஆண்டவர் கேட்டு உடனே நிறைவேற்றி தரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வாஞ்சை நல்லதுதான். கர்த்தருடைய வல்லமை மகத்துவம் நிறைந்த என்று சொல்லி விசுவாசிக்கிறது நல்லதுதான். ஆனால் ஆண்டவரும் எதிர்பார்ப்பார் இல்லையா? ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்ப்பா இருப்பார் இல்லையா? நம்ம ஒரு மனிதனிடத்துல ஒரு காரியத்தை அவை சொல்லி அவரிடத்துல காரியத்தை கேட்கும் பொழுது நம்ம அநேகமாக எதிர்பார்க்கிறது போல ஆண்டவர் நம்மிடத்திலையும் அதிகமாக எதிர்பார்ப்பார் இல்லையா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நான் கூப்பிட்ட பொழுது யாரும் வரல. அல்லேலூயா. நான் பேச ஆசைப்பட்ட பொழுது என்னோட பேச ஆள் இல்லை. அல்லேலூயா. அவர்கள் இருக்கிறார்கள், ஆனா வரல. அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கு சொன்னது? நம்மளை பார்த்து இல்லை, அந்த இஸ்ரவேலுக்கு சொன்ன வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் இயேசு பேசும் பொழுது நீங்கள் பேசுனீர்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு உங்களை கூப்பிட்ட பொழுது நீங்க இயேசு இடத்துல போனீர்களா? அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இதை அறியாதவர்களாக தான் நம்ம சொல்லுகிறோம். வேதவசனம் சொல்லுகிறது. இதை அறியாததுனால தான் என்னுடைய பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், என் வல்லமை குறைஞ்சு போச்சு. அல்லேலூயா. அவனுடைய வல்லமை என்னிடத்துல அது குறைஞ்சு போச்சு. அவனுடைய கரம் என் வாழ்க்கையில் அது குறுகி போயிடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லாதிருங்கள், ஆண்டவர் சங்கடப்படுவார். அல்லேலூயா.